In fact, sir, it is nothing. ஒரு லேடி வந்து sir, she is forty-five years old. அவங்க அன்னாட ரேப் நடக்குமா? She's married. கிளாஸ்ல வந்து அவங்க சொன்னாங்க, ஹஸ்பண்ட் முன்னுக்கு சொன்னாங்க, ஹஸ்பண்ட் தெரியும். ஆமா சார், அன்னாடம் நடக்குது சார். சரியா? போட பண்றீங்க சொல்லுங்க.
சார், இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது ஒரு பொண்ணை பார்த்தேன்.
சிக்ஸ்னா அப்ப
நான் சிக்ஸ்த்து படிக்கும்போதுங்க சார். அப்போ பொண் அப்போ பார்த்ததுங்க சார் அந்த பொண்ணை. அப்போ அந்த பொண்ணு வந்து இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட கனவுல வந்து தப்பாக நடந்துக்கிற மாதிரி இருந்துச்சுங்க சார்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இதே ஒரு பையன் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
ஆனால் தினமுமே தூங்க முடியாதுங்க சார். ஏதோ ஏதாவது ஒரு நினப்பு இருந்துகிட்டே தாங்க சார் இருக்கு எனக்கு.
ம் எக்கச்சக்கமாக ஆத்மா இருக்கு உங்களுக்கு. அது போகிற வரைக்கும் ஒன்றும் செய்ய முடியாது. Hundred, two hundred, three hundred, four hundred, five hundred, six hundred. சரியா? ஆ உட்காருங்க, will help you also. All the connections are gone. Understand? Huh? Don't go to temple. Understand? I'm telling you now. You go more things to come inside. Go to Mother Nature. Where's Mother Nature? Trees, sea, ocean, அங்கெல்லாம் போங்க. ஆ? எல்லாம் போச்சு இப்ப. எல்லாமே you're fine now. Okay? Keep in touch. Do divine fire for yourself. I am being a divine fire. I am the purity God, he said. My soul, the soul of divine fire, my soul. என்ன செய்ய முடியுமா? ஆ, போய் செய்யுங்க. சரியா?
சார், இப்போ ஓசிடிக்கு நம்ம.